Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக ஒரு மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுக்கிறேன். நம்ம குழம்புக்கு தேவையான வெங்காயம், தேங்காய் எல்லாம் உரிக்கிற அளவுக்கு உரிக்கிற நேரம் வரைக்கும் ஊறினா போதுங்க. நான் இப்போ எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேங்க. விரால் மீன் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் போல் தோல் மட்டும் உரிச்சிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. 1-2 அரைப்பட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ நம்ம இதை கடாயில் சேர்த்துக்கலாம். இது கூட்டி வைக்கிற குழம்புங்க. நம்ம ஃபஸ்ட்டு கடாயில் எல்லாத்தையுமே மொத்தமாக கூட்டி வச்சுட்டு தான் அடுப்பில் வைக்கணும். இப்போ நம்ம தக்காளியும் அடித்து எடுத்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன், நல்ல பெரிய தக்காளியாக. நம்ம புளி சேர்க்க போகிறோம், அதனால் தக்காளி ஒன்று மட்டும் போதுங்க. அதையும் நான் மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிறேங்க. அப்புறமா புளி தண்ணி நம்ம கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கணும். டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. பச்சை மிளகாவை நம்ம கீறணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டுருங்க. அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம வெந்தயத்தை இந்த மாதிரியும் சேர்க்கலாங்க. லாஸ்ட்டாக நம்ம வெந்தய பொடி இருந்தாலும் லைட்டாக வெந்தயத்தை வறுத்துட்டு அதை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் சீல் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், ஒரு தேங்காய் சீல் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சீரகம் மட்டும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டையும் நம்ம இதோட சேர்த்து ஊற்றிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் குழம்பு பொடி ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு நல்லா காரமாக புளிப்பாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் 3 ஸ்பூன் குழம்பு பொடி சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். எங்கள் குழம்பு பொடியில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். பூண்டு, இந்த பூண்டு சின்ன பூண்டு தாங்க, ஒரு 10 போல் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையுமே நல்லா கையை வச்சே கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு புளிப்பு காரம் எல்லாமே எப்படி இருக்குன்னு கரெக்டாக தெரியும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. அப்புறமா அடுப்பில் வச்சுக்கலாம். நான் கருவேப்பிலை மட்டும் நல்லா இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாங்க. அடுப்பில் வச்சுட்டு நல்லா இது கொதிக்கணும். இது கொதிக்கும் போதே மீன் குழம்பு வாசம் வீடே மணக்குங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன் நான். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்க்கலாங்க, அப்போ தான் மீன் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் நம்ம நல்லா மூடி வச்சுட்டு நம்மளுக்கு இது தண்ணியாக இருக்கிறது நல்லா வற்றணும். நம்ம ஃபைனலாக தாங்க மீன் போடணும், ஃபஸ்ட்டே போட்டுறக்கூடாது. இப்போ கொஞ்சம் தண்ணி வற்றுனதுக்கப்புறமா நான் மீன் சேர்த்துக்கிறேன். மீன் சேர்த்துட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் தாங்க. ரொம்ப நேரம் வச்சோன்னா மீன் நம்மளுக்கு உடைய ஆரம்பிச்சிடும். மீன் சேர்த்துட்டு திரும்ப நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாம்.
ஒரு மேக்ஸிமம் 10 நிமிஷம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கு முன்னாடியே கூட எடுத்துடலாங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மீன் குழம்பு நம்ம வச்சதுக்கப்புறமா உடனே சாப்பிட்றத விட ஒரு மணி நேரம் வச்சதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு அந்த புளிப்பு எல்லாமே மீனில் நல்லா இறங்கி இருக்கும். உப்பு காரம் எல்லாமே இறங்கி சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நான் இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக செட் ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான விரால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Made with Love சேனலுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.